Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய நாளுக்கான வேதவசனம், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் காலம் முழுவதும் அநேக பிரச்சனைகளையும் அநேக துயரங்களையும் துக்கங்களையும் நம்முடைய வாழ்வில் கண்டு கொண்டிருக்கலாம். இந்த வாழ்வில் இன்று எனக்கு ஒரு விடிவு வரும், விடுதலை வரும் என்று காத்திருக்கலாம். உங்கள் வாழ்க்கையின் பாதை இருளாகவும் இடுக்கமாகவும் இருக்கலாம். காலை தொடக்கம் இரவு முழுவதும் நீங்கள் கண்ணீரினால் உங்கள் நாட்களையும் உங்கள் நேரங்களையும் கழித்து கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களுக்கு நான் ஒரு ஆலோசனை சொல்கின்றேன். நீங்கள் ஆண்டவராகிய தேவனிடம் இடைவிடாமல் ஜெபியுங்கள். உங்கள் காரியங்கள் எதுவாயிருந்தாலும் அதை ஆண்டவர் வாய்க்க பண்ணி தருவதோடு மட்டுமல்லாமல் அவர் ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு தருவார். இடைவிடாமல் ஜெபிப்பது எல்லாவற்றுக்கும் ஒரு வழியாய் இருக்கின்றது. அடைக்கப்பட்ட கதவுகளும் திறக்கப்படாத பூட்டுகளும் உடைக்கப்படும் காலம் சீக்கிரமாய் உங்களிடத்தில் வரும். ஆகவே உங்கள் விசுவாச ஓட்டத்தை தொடர்ந்து ஓடுங்கள். ஆமேன். அல்லேலூயா.